முதல் வாசகம். நாமான் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் பதினாலிலிருந்து பதினேழு முடிய. அந்நாட்களில் நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கியெழ அவர் நலமடைந்தார். அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலைப் போல் மாறியது. பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ரவேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போதே உறுதியாக அறிந்து கொண்டேன். இதோ உம் அடியான் எனது அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார். அதற்கு எலிசா, நான் பணியும் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, நான் எதையும் ஏற்றுக்கொள்ளேன் என்றார். நாமான் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது நாமான் அவரை நோக்கி, சரி, அப்படியே ஆகட்டும். ஆயினும் ஒரு சிறு வேண்டுகோள் என்று சிறு வேண்டுகோள் இரு கழுதை பொதி அளவு மண்ணை இங்கிருந்து எடுத்து செல்ல உம் அடியானுக்கு அனுமதி தாரும். இனிமேல் உம் அடியானாகிய நான் ஆண்டவரை தவிர வேறு தெய்வங்களுக்கு எரிபலியோ வேறு பலியோ ஒருபோதும் செலுத்த மாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் எட்டிலிருந்து பதிமூணு முடிய. அன்புக்குரியவர்களே, தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நற்செய்தி. இதனை நினைவிற்கொள். இந்நற்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனைப் போல சிறைப்பட்டு துன்புறுத்தினேன். ஆனால் கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. தேர்ந்தெழு தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பையும் அதனோடு இணைந்து என்றும் உள்ள மாட்சியையும் கிறிஸ்து இயேசு வழியாக அடையுமாறு அனைத்தையும் பொறுத்து கொள்கிறேன். பின் வரும் கூற்று நம்பத்தக்கது.
நாம் அவரோடு இருந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். அவர் நம்பத்தகாதவர் எனில் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. இவற்றை நீ அவர்களுக்கு நினைவுறுத்து. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதி வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழில் தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை உங்கள் உங்களை குருவிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி நீங்கியிருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உம் நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறை இயேசுவில் இனியவர்களே, அன்னை கன்னிமரியாவின் புகழ்பாக்களில் ஒன்பதாவது புகழ் வரியான கன்னி தூய்மை கெடாத மாதாவே என்பதை பற்றி இந்த நாளில் நாம் சிந்திப்போம். அன்னை மரியா பிறந்த அந்த நாள் முதல் ஒவ்வொரு கணமுமே தன்னுடைய உள்ளத்திலும் உடலிலும் நம்பிக்கையிலும் கன்னி தூய்மை கொண்டவராக விளங்கினார். இதைத்தான் புனித அகுஸ்தினார் இவ்வாறாக சொல்லுவார். அன்னை மரியா தன்னுடைய உடலில் கன்னி தூய்மை கொண்டவராக இருந்தார்.
அன்னை மரியா உள்ளத்தில் கன்னி தூய்மை கொண்டவராக விளங்கினார். அவருடைய நம்பிக்கையிலும் கன்னி தூய்மை கொண்டவராகவே விளங்கினார் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய கடவுள் நம்முடைய தூய ஆவியை அன்னை மரியாவுக்கு அனுப்பிய அந்த நொடிப்பொழுதே அவர் தூய்மை மிகுந்தவராக மாறுகிறார். ஆம் என்கிற வார்த்தையை சொன்ன அந்த கணப்பொழுதிலேயே அவர் கன்னித்தன்மையில் தூய்மை கொண்டவராக விளங்குகிறார். ஆக அன்புக்கினியவர்களே, அன்னை மரியா தூய ஆவியால் வழிநடத்தப்படுகிறார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அணுகுமுறையும் இவ்வாறாகவே இவ்வாறாகவே அமைந்திருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம். கன்னி தூய்மை என்பது உடலில் மட்டுமல்ல, மாறாக உள்ளத்திலும் நாம் இறைவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் வெளிப்பட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை அன்னை மரியா இந்த நாளில் நமக்கு சொல்லுகிறார். இந்த நாளில் நாம் உணர்ந்து பார்ப்போம். நாம் உடலிலும் உள்ளத்திலும் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் கன்னி தூய்மை கொண்டவர்களாக விளங்குகிறோமா? சிந்திப்போம். தூய ஆவி என்னும் அருட்கொடையை நாம் உறுதி பூசுதல் எனும் அருள் அடையாளத்திலே பெற்றிருக்கிறோம். அவர்தான் நம்மை தூய்மை மிகுந்தவர்களாக மாற்றுகிறார், வழிநடத்துகிறார், ஆண்டவருடைய பாதைக்கு நம்மை இட்டு செல்லுகிறார். அப்படி என்றால் நமக்குள் இருக்கிற தூய ஆவி ஆற்றல் மிகுந்தவராக இருக்கிறாரா? நம்மை வழிநடத்துவதற்கு நாம் அவரை அனுமதிக்கின்றோமா என்று சிந்தித்து அன்னை மரியாவிடம் விளங்கிய கன்னி தூய்மையை நாமும் பெற்றுக்கொள்ள அருள் வர இந்த நாளிலே இறைஞ்சுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, வாரத்தின் முதல் நாளாகிய இன்று எங்களை உமது கருணை மிகுந்த பார்வையால் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து கொண்டு வருகிறீர். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் கன்னி தூய்மை கெடாத மாதாவே என்கிற புகழ் வரியை சிந்தித்திருக்கிறோம். நாங்களும் அன்னை மரியாவை போன்று உடலிலும் உள்ளத்திலும் நம்பிக்கையிலும் கன்னித்தன்மை கொண்டவர்களாக தூய்மை கொண்டவர்களாக வாழ எங்களுக்கு பணித்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.